அஸ்ட்ரோ சேனல் வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள் இன்றைய பதிவு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் முதலில் பிப்ரவரி மாத கிரக கிரகநிலைகளை பார்க்கலாம் அதன்படி பார்க்கும் பொழுது மிதுன மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கு கடகத்தில் இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரன் ஆட்சி பலத்தோடு அமைகிறது சிம்மத்தில் கேது பகவானும் மகரத்தில் சூரிய பகவான் அப்போ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு ஆகுது பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அதே போல் செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோட மகரத்தில் இருக்கார் இந்த பிப்ரவரி மத் இருபத்தி மூன்றாம் தேதி எங்க மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பயிற்சியாகிறது அதே போல் புதன் பகவான் இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி கும்பமனையில் அமர்ந்திருக்க அதே போல் சுக்குரன் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி கும்பத்தில் போய் அமருது ஸோ சனி பகவான் மீன மனையில் அமர்ந்திருக்கார் ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு தான் நம்ம பலன்களை இந்த பிப்ரவரி மாதம் பார்க்க போகிறோம் நிறைய பேருக்கு டவுட் வருது ராசி வச்சு பலனை பார்க்குறதா லக்னத்தை வச்சு பலனை பார்க்குறதான்னு ரெண்டுமே முக்கியம் ஒரு ட்ரெயின் ட்ராவல் பண்ணுவதற்கு எப்படி இரண்டு தண்டவாளங்கள் முக்கியமோ அதே போல் இந்த ராசி லக்னம் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட் உங்கள் சுயஜாதகம் எடுத்துக்குங்க ராசி நாதனோட உங்கள் ராசி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு அல்லது லக்ன நாதனோட எத்தனை கிரகங்கள் இணைஞ்சிருக்கு யார் லக்னத்துல நிறைய கிரகங்கள் அல்லது ராசியோட ஸோ இதை பொறுத்தும் அதனுடைய முக்கியத்துவம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க விருச்சிக ராசி அன்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் என்ன பலன் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைச நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் முதலில் உங்களுடைய என்ன உணர்வுகள் செயல் சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கார் அப்போ ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு அர்த்தம் அப்போது மூன்றாம் இடத்திலிருந்து இருந்து நேர பாக்யஸ்தானத்தை பார்க்கறாரு அப்போ ஒரு பாக்கியத்தை அடைவதற்குண்டான அத்தனை முயற்சிகளும் இந்த பிப்ரவரி மாதம் எடுப்பீங்க அப்போ மூன்றாம் இடம் என்பது தைரியம் தைரியத்தோடு செயல்படுவீங்க வீரியத்தோட தெம்பாக எதையும் சாதிக்கணும் என்கின்ற உத்வேகம் மேலோங்கி இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏன்னா உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலமே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயை போன்ற டக்குன்னு கோவம் வரும் அது ஒரு விஷயம் பட் வேகமாக விரைவாக அந்த துடிப்பு தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும் அதுவும் பாருங்க இந்த மாதம் தன்னம்பிக்கைக்கு காரக கிரகமான சூரியனோட சேர்ந்துருக்கு அப்போ இரண்டு உஷ்ண கிரகங்கள் இணைந்திருக்கு அப்போ என்ன ஒரு நெகட்டிவ் என்ன டக்குனு கோவப்படுவீங்க வேலையில் இருக்கிறீங்கன்னா ஏதாவது உங்க கௌரவத்துக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு வேலை வேண்டாம் ஒன்று வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு வரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம் இந்த இடத்துல மட்டும் அந்த கோபத்தை ஆக்ரோஷத்தை மட்டும் தடை அதாவது கூடாது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க செவ்வாய் சூரியன் சேரும்போது என்ன வேலையை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் வேலையில அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக திறமை அரசியல் என்ட்ரி ஆகிறது ஸோ இதை போன்ற எண்ணங்கள் செயல்பாடுகள் உங்கள் ஆள் மனதில் அதிகமாக தோன்றும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போயிடணுங்கிற அந்த துணிச்சல் அந்த ஆர்வம் செயல்பாடுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும் ஏன்னா சூரியனோட சேர்ந்திருக்கார் பத்தாம் அதிபதியோட உங்கள் ராசி அதிபதி இணைந்து பெற்று ஸோ இதெல்லாமே நல்ல ஒரு தன்மை அப்போது பிரயாணங்கள் இருக்குமான்னு கேட்டால் உண்டு சிறுதூர பிரயாணங்கள் நீங்கள் போய் மூன்றாம் இடத்துல இருக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது சிறு தூர பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயம் கண்டிப்பாக ஒரு டிராவல்ங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தும் அதை உறவு ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ எப்படியோ ஒன்று குடும்ப ரீதியாகவும் வெளியில் போகக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னால குருவும் சுக்கரனும் பார்க்கணும் அப்போ சுக்கரனோட குரு எப்படி ஒரு காம்பினேஷன் குரு சுக்ரனை பார்க்குது எதோ வகையில் பார்க்குது அப்போ பொருளாதாரத்துக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறது தான் அமைப்பு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குருவே பார்க்குறார் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது எட்டாவது வீட்டிலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ பணம் உங்களுக்கு வந்து சேரும் மறைமுகமாக ஏதாவது ரூபத்திலிருந்து மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வரணுங்கிறது அமைப்பு கொடுத்து வைத்த ரொம்ப நாள் வரலங்கிற பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் சோ இப்படி மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வருவதற்கான அத்தனை அம்சங்களையும் கொடுக்கிறது சார் வீடு வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்குவதற்கு உகந்ததாக இருக்குமா இந்த மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்ரன் உட்கார்ந்துருக்கு வாகனத்துக்கு காரக கிரகமான சுக்ரன் நான்காம் இடத்துல செவ்வாயும் போய் அங்கேயே உட்கார போகிற நாலாம் இடத்துல உட்காருது அப்போ கண்டிப்பாக வாகனங்கள் வாங்கிக்கலாம் அதுவும் பிரம்மாண்டமாக பெருசாக ஒரு வீடு கட்டணும்னா பெருசாக கட்டணும்னு நினைப்பீங்க இப்போ இப்போ உங்க என்ன ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் அங்கே ராகு இருக்கு பிரம்மாண்டமாக பெரிதாக கட்டணும் ஒரு வீடு வாங்கினாலும் பெருசாக இருக்கணும் விசாலமாக இருக்கணும் ஒரு ஒரு ஆசைங்கிறது பெரிய அளவில் இருக்குங்கிறது காமிக்குது சோ வாங்குறவங்க நிச்சயமாக வாங்கி கொள்ளலாம் ஆனா ராகு இருக்கிறதுனால செவ்வாய் ராகு சேரும்போது அந்த இடத்தை வாங்கும் பொழுது ஏதாவது வில்லங்கம் இருக்கா ஏன்னா ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம் அங்க இருக்கு ஒரு பிரச்சனை அப்போ ஒரு பிரச்சனை கொடுக்கும் அப்போ நீங்க வாங்கக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறது காமிக்குது அப்ப என்னன்னா செக் பண்ணணும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணணுங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டா போதும் மற்றபடி வாங்குறதுகள் வாங்குவது வீடு வாங்குவது இடம் வாங்குவது புதன் அங்கே இருக்கார் புதனங்கிறது சும்மா ஒரு இடத்த வாங்கி போடுறது ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக உண்டு ஒரு காலி நிலம் வாங்கி போடணும் அது புதன் அங்கே இருக்கார் புதன்னாலே காலி நிலம் ஸோ காலி இடம் வாங்குவது ஸோ இதெல்லாமே இங்கே சிறப்பாக இருக்குது சுக்குரன் அழகான ஒரு ஒரு லக்ஸுரியான அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறது ஸோ இந்த அமைப்புகள் எல்லாம் சிறப்பு பெறுகிறது சனி பகவான் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் அங்கே அமர்ந்திருக்கார் அப்போ பூர்வீகத்தில் ஒரு கசப்பு வர மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு செல்லக்கூடாது ஏன்னா சனியனால இங்கே கசப்பு ஏதோ ஒரு கசப்பு பூர்வீகத்தில் ஒரு கசப்பு குழந்தை நினைச்சு ஒரு வருத்தம் குழந்தை உங்களை விட்டு வெளியில் போய் படிக்குது ஸோ அந்த குழந்தையை நினைத்து ஒரு சின்ன வருத்தம் என்பது கண்டிப்பாக விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும் இப்போ அட் ப்ரெசண்ட் குழந்தை என் பேச்சை கேட்கறது இல்லை ஏன்னா அஞ்சுக்குரியவன் போய் ஏற்றில் உட்காந்துருக்கார் காதலுக்கு போகுது காதலில் என் பேச்சை கேட்கல ஸோ எப்படியாவது ஒன்று குழந்தைகளை நினைத்து ஒரு சின்ன வருத்தம் என்பது நிச்சயமாக உண்டு இது எப்போ சரியாகுன்னு இந்த வருடத்தினுடைய அதாவது இந்த மே ஜூன்லெல்லாம் சரியாயிரும் குழந்தைகளை நினைத்து யாரெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மா இந்த வருடம் அதாவது மிட்ல இருந்தே சரியாயிரும்னு அர்த்தம் அப்போ என்னன்னா குழந்தைகளுக்கு அன்பையும் பாசத்தையும் கனிவையும் செலுத்தணும் அப்படிங்கிறது மைண்ட்ல வச்சுட்டா போதும் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா இனிதே நடக்குமா நிச்சயமாக நடக்கும் திருமணம் கைகூடும் ஆனா திருமணம் ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவி செவ்வாய் சுக்குரன் இந்த இரண்டு பேருக்கும் மேல அந்த செவ்வாய் சுக்குரனில் கூடவே ராகு இணைகிறது அப்போ சண்டை வருவதற்கான ராகுனால இங்க ஒரு பிரச்சனை தான் வச்சுக்கல உறவுகளில் ஒரு பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை உறவு சார்ந்த அன்னோனியம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை வருவதற்கு அது மூன்றாம் நபர்களால் வருவதற்கான வாய்ப்புகள் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் குரு பகவான் அங்கு எட்டுல இருக்கார் எட்டாம் இடத்திலிருந்து தனது ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்குது வெளிநாட்டு ஸ்தானத்தை பார்க்குது அப்போ ராசி என்பவர்கள் யாரெல்லாம் வெளிநாடு செல்லணும் வெளி மாநிலத்துக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஸோ வெளிநாட்டு தொடர்புகள் வெளிநாடு செல்வதற்கும் வெளிநாட்டில் வேலை பார்ப்பதற்கும் அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்ப்பதற்கும் இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கும் அதில் மாற்று கருத்து என்பது இல்லை அப்போ வெளிநாட்டு முயற்சிகள் சக்ஸஸ் கொடுக்கும் வெளிநாட்டு தொடர்புகள் கை கொடுக்கும் வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள் அந்நிய மதத்தினர் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு தரும் குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரும் அது குழந்தை பாக்கியத்தில் குறிப்பாக செயற்கை முறையில் கருவூட்டல் என குரு ராகுவை பார்க்குறார் அப்போ ரொம்ப நாளாக ஒரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் ஐந்து வருடங்கள் குழந்தை இல்லாதவர்கள் இப்போ நான் ஒரு செயற்கை முறையில் ஒரு குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் ஏன்னா குரு வக்ரமாகி குருவை பார்க்குறார் அப்போ அதில் பிடிவாத தன்மையோடு செயல்படுத்தக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம் இந்த விருச்சிகராசி என்பர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த அதிகாரம் சம்பந்தப்பட்ட சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் கண்டிப்பாக இருப்பாங்க நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும் அதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அரசியலில் என்ட்ரி ஆகக்கூடிய அமைப்புகள் அரசு பணிகள் அரசு ஒப்பந்தங்கள் அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் ஆதாயம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் சிறப்பு பெறும் ஏன் சொல்கிறேன்னா சூரியன் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி சரிய போய் எங்கள் கும்பத்தில் அமர்ந்து கொண்டு தன்விட்டை பார்க்குறார் பத்தாம் இடத்தையே பார்க்குறார் அப்போ அரசாங்கம் அரசு அட்மினிஸ்ட்ரேஷன் தலைமை பண்பு நிர்வாகத்தன்மை எம்பிஏ படிக்கிறது ஸோ இந்த மாதிரி ஆனால் அ அந்த தன்மைகள் அத்தனையும் சிறப்பு பெறும் கௌரவம் பதவி அந்த கௌரவம் பதவி இந்த ரெண்டும் கிடைக்கக்கூடிய அமைப்புக்களுங்கிறது இந்த விருச்சிகத்துக்கு சிறப்பாக அமைகிறது ஒரு நல்ல தெய்வ வழிபாடு உங்க ராசிநாதன் ராகுவோட சேர்றதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை பார்த்துருங்க உங்க வீட்டு பக்கத்தில் இருக்க உங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்க முருகப்பெருமானை தரிசித்தால் நிச்சயமாக உங்க மனசு எண்ணம் செயல் சிந்தனைகள் நல்லா இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு ஆட்சி பலத்தோடு இருக்கா இல்ல உச்ச பலத்தோடு இருக்கா வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா திக்பலம் பெற்றிருக்கா நீச்சமாக இருக்கா அது எந்த கிரகங்களுடன் இணைவு பெற்றிருக்கு எத்தனை டிகிரியில் இருக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்திரநாதன் சூச்சமநாதன் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலயமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அண்ணாமூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயிண்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்